மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் 265 மாற்றுத்திறனாளிகளுக்கு 1,74,27,400 ரூபாய் மதிப்பிலான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் மற்றும் உதவி உபகரணங்களை மாவட்ட ஆட்சியர் மற்றும் எம்எல்ஏக்கள் வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் மற்றும் உதவி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் HS Srikanth தலைமையில் எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், ராஜகுமார் ஆகியோர் 160 மாற்றுத்திறனாளிகளுக்கு 1,62,88,000 ரூபாய் மதிப்பில் இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களையும் 60 மாற்றுத்திறனாளிகளுக்கு 4,10,400 ரூபாய் மதிப்பில் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரங்களையும் 45 மாற்றுத்திறனாளிகளுக்கு 7,29,000 ரூபாய் மதிப்பில் செல்போன்கள் என மொத்தம் 265 மாற்றுத்திறனாளிகளுக்கு 1,74,27,400 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை வாயிலாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு 13,291 மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளன. 2023, 2024 முதல் 2024, 2025 வரை மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள், கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள், தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியோருக்கு 2000 ரூபாய் வீதம் 3179 நபர்களுக்கு 15,25,92,000 ரூபாய் மதிப்பில் வழங்கப்பட்டு வருகிறது. 2 ஆண்டுகளில் 22 மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு திருமண உதவித்தொகை 6,50,000 ரூபாய் வழங்கப்பட்டு அவர்களுக்கான 8 கிராம் தங்க நாணயம் 22 எண்ணிக்கை கொண்ட 7,60,000 ரூபாய் மதிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் எண்ணற்ற நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருவதால் மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டையை கொண்டு அரசால் வழங்கப்படும் பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றும், அடையாள அட்டை மற்றும் உதவிகளை பெறவில்லை என்றால் திங்கட்கிழமைகளில் நடக்கும் மக்கள் குறைதீர்க்கும் முகாம்களில் தங்கள் குறைகளை விண்ணப்பித்து பயனடையுமாறு மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.